ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எனக்கு Term Insurance கொடுக்க மாட்றாங்க சார், நான் ப்ரீமியம் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு Term Insurance பற்றி ஒரு சின்ன பதிவு. Term Insurance வந்து நீங்கள் சின்ன வயசில் இருக்கும் போது எடுக்கணும். அதாவது நான் சொல்லுது ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் Term Insurance எடுத்திங்கன்னா உங்களுக்கு வயசு கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பே பண்ணுற ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது, சின்ன வயசில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து Term இன்சூரன்ஸுக்கு மெயினாக அவங்க பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம். அதே மாதிரி உடலில் இருக்க எந்த உறுப்புகள்லையும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அதாவது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருந்ததுன்னா டேர்ம் இன்சூரன்ஸஸை அண்டர்ரைட்டர்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, Term Insurance வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட ஒரு செக்கப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அந்த பாலிசியை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. ரெண்டாவது, அந்த ரெண்டாவது பாயிண்ட் இல்லாமல் மூணாவது இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, Term Insurance நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய சிடிசி என்ன, அந்த சிடிசிலேருந்து ஒரு 12 மடங்கு அதிகமாக எடுத்திங்கன்னா நல்லது. ரெண்டாவது, டேர்ம் இன்சூரன்ஸுடைய பாசிபிலிட்டியில் இன்னொன்று இருக்குது. அவங்க வந்து நீங்கள் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது, அந்த வருமானத்தை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸுடைய அந்த கவரேஜ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் பாட்டு ஒரு 3 கோடி கொடுங்க, 4 கோடி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து நீங்கள் அந்த ப்ரீமியம் பேயிங் கெப்பாசிட்டி இருக்கான்றதை கண்டிப்பாக ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்ப்பாங்க. அதே மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் எடுக்கும்போது ஒரு புத்திசாலித்தனம்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம். முக்கால்வாசி டேர்ம் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வருஷம் கட்டிக்கிட்டே வரீங்க, ஒரு 60 63 வயசு வரைக்கும் கட்டிக்கிட்டே வரீங்க, உங்களுக்கு எந்த விதமான இது உங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நான் இத்தனை வருஷம் ப்ரீமியம் கட்டினேனே அப்படின்னா ஒரு பாதுகாப்புக்காக கட்டுறது. நீங்கள் இல்லைன்னா உங்களால் வரக்கூடிய வருமானத்தை வந்து அந்த இழப்பீடை வந்து திருப்பி தரத்துக்காக தான் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ்னு ஒரு கான்செப்ட். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஹையாக ஒரு வீடு வாங்கியிருந்தீங்க, ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருந்தீங்க. அந்த வீட்டு கடனை நீங்கள் அடைக்கிறதுக்கு முன்னாடி இறந்துட்டிங்கன்னா உங்கள் வாரிசுதாரர்கள் இந்த டேர்ம் இன்சூரன்ஸில் வர இன்கம்மை வச்சு அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து மீட்டுக்கலாம். ஸோ அதாவது உங்களுடைய வருமான இழப்பீடு, நீங்கள் இல்லாத போது இந்த வருமான இழப்பீட்டை தான் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணுது. இதுதான் உடைய மெயின் கான்செப்ட். ஆனால் இதுலேயும் சில இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸில் பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம்னு தராங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் வருஷம் ஒரு காப்பீடு நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள் ஹோம் லோனுக்காக நீங்கள் ஒரு அது பாதுகாப்புக்காக ஒரு Term Insurance போட்டிருக்கீங்க. உங்கள் ஹோம் லோன் எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் உங்களால் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு உண்டான ப்ரீமியம் பே பண்ண முடியல, நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வர விரும்புகிறீங்க. அப்போது இத்தனை வருஷம் நான் கட்டினேனே, எனக்கு அதில் கொஞ்ச நாள் வராதான்னு நினைக்கிற மாதிரி ஆட்களுக்கு இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது எல்லா கம்பெனிஸும் மேக்ஸிமம் நிறைய லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் நீங்கள் வலையொலியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்பெனிஸ்னு அது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிக்கவும். நான் வந்து ஒரு இமெயில் ஐடியும் வந்து என்னுடைய கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். அந்த இதுக்கு நீங்கள் இமெயில் நீங்கள் அனுப்பலாம். ஃபோன் நம்பர்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடாதீங்க, ஏன்னா நிறைய மார்க்கெட்டிங் கால்ஸ் வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஷேர் பண்ண விரும்பலைன்னா நீங்கள் இமெயில் கூட அனுப்பலாம். அதுக்கு கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு விரைவில் பதில் கொடுக்கப்படும். நான் உங்கள் மணி. நன்றி, வணக்கம்.